வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அண்ணாமலை அவர்கள் வந்து கச்சத்தீவு பற்றிய ஒரு டாக்குமெண்ட் வெளியிட்டார் இல்லையா? அது வந்து போலி அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதாவது கச்சத்தீவு விவகாரத்துல இல்லாத அதிகாரி பெயரில் போலி ஆவணங்கள் வெளியிட்டு பாஜக சதி செய்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். இதை பற்றி என்னன்னா, இதை பத்தி பிரதமர் பேசினாரு. ஒரு பிரதமர் என்பவர் அதோட உண்மைத்தன்மை தெரியாம பேசுவாரா? வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசுறாரு. அதாவது கச்சத்தீவு என்பதை பற்றி நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்கும்போது அது கோர்ட்ல இருக்கு, அதனால அதை பத்தி பேசக்கூடாதுன்னு சொன்ன மத்திய அரசாங்கம் அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்தது? ஸோ அந்த டாக்குமெண்ட்டை அந்த அதிகாரி கையெழுத்து போட்டிருக்காரு இல்லையா, அவரை பற்றி செக் பண்ணும்போது அது அப்படி ஒரு அதிகாரியே இல்லை அந்த டிபார்ட்மெண்ட்ல அப்படின்னு வருது. ஸோ இப்படியெல்லாம் பொய் சொல்லுகிறார்கள் பாருங்க. சரி, இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதேபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒரு இல்லாத ஒரு அதிகாரி பெயர்ல ஒரு போலி ஆவணத்தை வெளியிட்டிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். அதுல தேதி தப்பு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதாவது இந்த மாதிரி பொய்யாக சொல்லி கச்சத்தீவை பற்றி ஒரு பிரச்சனை கிளப்புனாங்க தமிழ்நாட்டுல தேர்தலுக்கு முன்னாடி. இது அண்ணாமலையோட பொய்யானவர், பொய் சொல்லிட்டே இருப்பாரு அண்ணாமலை அப்படின்னு நம்ம நிறைய பேசிட்டு இருப்போம். பட் இந்த கச்சத்தீவு விவகாரத்துல தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல அண்ணாமலை வந்து ஒரு போலியான ஒரு அதிகாரி பெயர்ல ஒரு ஆவணத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தி தவறு. அதாவது அண்ணாமலை ஏற்கனவே அந்த வாட்சுக்கு ஒரு பில்லு கொடுத்தாரு பாத்தீங்களா, அந்த மாதிரி அவர் சொல்வதெல்லாம் பொய் என்பதற்கு உதாரணம் இங்கு அந்த டிபார்ட்மெண்ட்ல இல்லாத ஒரு அதிகாரி மீது அதிகாரி பேர்ல கையெழுத்து போட்டு ஒரு டாக்குமெண்ட் வந்ததாக பொய் சொல்லியிருக்காரு. ஸோ இது நாங்கள் வழக்கு தொடர போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாட்டின் பிரதமர், அந்த பிரதமர் பேசுகிறார், நாட்டு மக்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்க வேண்டிய பிரதமர் கச்சத்தீவை பத்தி பேசுறாரு. யாரு? அண்ணாமலை கொடுத்த டாக்குமெண்டின் பேர்ல. வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசுறாரு. வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசும்போது அதோட ஃபேக்டை செக் பண்ண வேண்டாமா? என்ன மாதிரியான ஒரு விஷயத்த செய்கிறார்கள் பாருங்க. ஜெய்சங்கர் அவர்களும் பேசுறாரு, பிரதமர் பேசுறாரு, நட்டா, ஜேபி நட்டா பேசுறாரு, அமித்ஷா பேசுறாரு கச்சத்தீவை பத்தி. இவர்கள் எல்லோரும் ஒரு பொய் செய்தியை வைத்துக் கொண்டு இப்படி பேசுகிறார்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுவும் அண்ணாமலை நம்பி பேசுறாங்களே அப்படிங்கிறது இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் சொல்றேன். அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒரு கேவலமான செயல், அதாவது ஒரு பொய்யான செய்திகளை கொண்டு வருவதில் ஒரு முக்கிய செய்தி என்ன அப்படின்னா, கச்சத்தீவு பத்தின ஒரு ஆவணம் எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி அதை வந்து தமிழ்நாட்டு மக்களிடம் காட்டி ஒரு பெரிய பிரச்சனை பண்ணாரு. எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இந்த ஆவணம் அதை வெளியுறவுத்துறையில இருக்கிற ஒரு அதிகாரி அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டிருக்காங்க. ஜெய்சங்கர் அதை பத்தி பேசுறாரு. அந்த வெளியுறவுத்துறையில இல்லாத ஒரு அதிகாரியோட டாக்குமெண்ட்டை வச்சு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேசுறாருங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பொய் செய்திகளை சொல்வது இவருடைய வேலையாகிவிட்டது. அதே போல தேர்தலுக்கு முன்னாடி கச்சத்தீவு குறித்து மோடி அவர்களும் பாஜகவில் இருந்த அமித்ஷா, ஜெய்சங்கர், ஜேபி நட்டா எல்லோருமே, அண்ணாமலை உள்ளிட்ட வானதி உள்ளிட்ட எல்லோருமே வந்து கச்சத்தீவை பத்தி பொய்யான தகவலை பரவிட்டே இருந்தாங்க. அதற்கு காரணம் என்ன? ஏன் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பொய்யாக பரப்பி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த விஷயத்தில் வழக்கு தொடரப்படும்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். காரணம் என்னன்னா, அந்த தகவல்களே பொய் அப்படிங்கிறச்ச, அதாவது கருணாநிதி பேர்ல பழி சொல்றது, இவர் பேர்ல பழி சொல்றது, இந்திரா காந்தி மேல பழி சொல்றது, அதெல்லாம் ஓகே. அதாவதுங்க, அந்த தீவை தானம் கொடுத்தது உண்மைங்க, உண்மை. ஆனால் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு அந்த டாக்குமெண்ட்டை பொய்யா திணிக்க கூடாது இல்லையா? ஸோ அந்த திணிப்பை இவர்கள் எதிர்க்கிறார்கள் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அவர் வழக்கு தொடர போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அண்ணாமலை ஒரு சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறார் அப்படிங்கிறது நன்றாகவே தெரிகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.